தேசிய போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி சார்பில் போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் சரவணன் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் ராஜு, மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவ ராவ், நகர் நல அலுவலர் டாக்டர் சரோஜா, தச்சை மண்டல தலைவர் ரேவதி, சுகாதார அலுவலர் சாகுல் ஹமீத், சுகாதார ஆய்வாளர் அந்தோணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.